Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நீலகிரி வரையாடு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வகை ஆட்டு இனமானது மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கே உரிய சிறப்பு இனங்களில் ஒன்று. தமிழகத்தின் மாநில விலங்கான இந்த வரையாட்டை பாதுகாக்க அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 7ஆம் தேதியை வரையாடு தினம் என அனுசரித்தல், வரையாடு பற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. வரையாடுகளை அழிவிலிருந்து பாதுகாக்கும் நடவடிக்கைக்காக 5 ஆண்டுகளில் செயல்படுத்த 25.14 கோடி ரூபாயை அரசு ஒதுக்கியிருக்கிறது. வரை என்றால் மலை என்று பொருள். மலைப்பகுதிகளில் வாழும் ஆடு என்பதனால் இவ்வகை ஆடு வரையாடு என்று அழைக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த நீலகிரி வரையாடு திட்டத்தை அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதனை பற்றிய முன்னெடுப்புகளை முன்மொழிவதில் முழு திருப்தி அடைகிறது Mounathin Sapthangal. இறைச்சிக்காகவும் தோலுக்காகவும் அதிக அளவில் இந்த நீலகிரி வரையாடுகள் வேட்டையாடப்படுகின்றன. மேலும் மனித இடையூறுகளால் ஏற்பட்ட வாழ்விட சுருக்கம் இதன் எண்ணிக்கை குறைவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. நீலகிரி வரையாடுகளை பாதுகாக்கும் பொருட்டு 2022ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில், குறிப்பாக அதன் தெற்கு பகுதிகளில் மட்டுமே காணப்படக்கூடிய புல்வெளி சுற்றுச்சூழலில் வாழக்கூடியவைதான் நீலகிரி வரையாடுகள். உலகின் வேறு எந்த பகுதியிலும் காணப்படாத இந்த ஆடுகள் கடல் மட்டத்திலிருந்து 300 மீட்டர் முதல் 2600 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் மட்டுமே வாழ்ந்து வருகின்றன. தமிழகத்தில் நீலகிரி, ஆனைமலை, மேகமலை, பழனிமலை, சிறுவாணி போன்ற பகுதிகளிலும், கேரளத்தில் மூணாறு, ரவிக்குளம் தேசிய பூங்கா, அகஸ்தியர் மலை போன்ற கைவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில இடங்களில் மட்டுமே இந்த வரையாடு காணப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக வரையாடுகள் தொடர்பான ஆராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வன விலங்குகளை பாதுகாக்க எடுக்கப்படும் முன்னெடுப்புகளில் இது மிகவும் முக்கியமான ஒன்று என முதல்வருக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். சுற்றுச்சூழல் துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா IAS அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தின் வாயிலாக இந்த சிறப்பினை எடுத்து கூறியிருக்கிறார். அரசு விடுத்திருக்கும் திட்டத்தின் மூலம் வாழ்விடச் சுருக்கம், காட்டுத்தீ, காலநிலை மாற்றம், இனப்பெருக்க காலத்தில் ஏற்படும் அழுத்தங்கள் ஆகியன வரையாடுகளின் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய செய்கைகளாகும். இந்த வரையாடுகள் பற்றிய குறிப்புகள் ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம் மற்றும் சீவக சிந்தாமணியில் காணப்படுகின்றன. இத்திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு 2 முறை ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு, டெலிமெட்ரிக் ரேடியோ காலரிங் ஆகியவற்றை பொருத்தி தொடர்ந்து பாதுகாத்தல், பழைய வாழ்விடங்களில் மீண்டும் வரையாட்டினை அறிமுகம் செய்தல், நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளித்தல், சோலை புல்வெளிகளை சீரமைத்தல், களப்பணியாளர்களுக்கு தளவாடங்கள் மற்றும் பயிற்சி அளித்தல், அக்டோபர் 7ஆம் நாளை ஒவ்வொரு ஆண்டும் வரையாடு தினம் என அனுசரித்தல் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவற்றின் மூலம் நீலகிரி வரையாடுகளின் இனம் அழிவிலிருந்து பாதுகாக்கும் நடவடிக்கைகளாக எடுக்கப்படுகின்றன. சர்வதேச அளவில் அதிமுக்கியமான பல்லுயிர் மண்டலம் என அங்கீகரிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை வாழ்விடமாக கொண்டுள்ள இந்த வரையாடுகள் உலகளாவிய இயற்கை பாதுகாப்பு நிதிய அறிக்கை 2015 படி மொத்தமாக 3122 வரையாடுகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. பதினெண் கீழ்கணக்கு திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய திருக்குற்றால குறவஞ்சி, அதில் குறத்தி மலைவளம் கூறல் பாடலிலும் வரையாடு பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. மேலும் நீலகிரி வரையாடு இனமானது IUCN, அதாவது Internations Union of Conservation of Nature ஆகியவற்றின் மூலம் அழிந்து வரும் உயிரினம் என வகைப்படுத்தப்பட்டு 1972 முதல் அட்டவணையின் கீழ் பட்டியலிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த வரையாடுகள் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக கடினமான குன்றின் மீது ஏறும் திறன் படைத்தவை. அந்த திறன்களுக்கு பெயர் பெற்றவை. இந்த வரையாடுகளை மவுண்டன் மொனார்க் என்று அழைக்கிறார்கள். 1975 நீலகிரி வரையாடு தினம் ஆய்வுகளின் முன்னோடியாக இருந்த டாக்டர் ERC டேவிதாரின் பிறந்த நாளில் அவரை சிறப்பிக்கும் வகையில் அந்த நாள் வரையாடு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த திட்டப்பணிகளை செயல்படுத்த திட்ட அலுவலகம் கோயமுத்தூரில் அமைக்கப்பட்டுள்ளது.
இத்திட்டத்திற்கு முழு நேர முதல் திட்ட இயக்குநரையும் அரசு நியமித்து ஆணையிட்டு வெளியிட்டிருக்கிறது. பல்வேறு திட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக 4 முதுநிலை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஒரு மூத்த விஞ்ஞானியையும் நியமனம் செய்துள்ளது. நீலகிரி வரையாடுகள் தங்கள் அடர்த்தியான கருப்பு நிற ரோமம் மற்றும் பெரிய வளைந்த கொம்புகளுக்கு பெயர் பெற்றவை. இதில் ஆண் இனத்திற்கு மட்டுமே கொம்புகள் உண்டு. அவை சுமார் 60 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியவை. டாக்டர் தேவிதார் எழுதிய Whispers from the Wild, the Toda and the Tahr, the Cheat All Walk Living in the Wilderness ஆகிய 4 நூல்கள் வரையாடுகளின் பாதுகாப்பு குறித்த அவரது சிந்தனைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறது. மலை பாதுகாவலர்கள் என்று அழைக்கப்படும் இந்த வரையாடுகள் நீர்பிடிப்பு பகுதிகளை மேம்படுத்துவதிலும் மனித குலத்தின் உயிர்வாழ்வுக்கான முக்கிய தனித்துவமான சோலை புல்வெளி சுற்றுச்சூழலை பராமரிப்பதிலும் உதவுகின்றன. இந்த நீலகிரி வரையாடுகள் தமிழகத்தின் பெருமிதம் எனவும் அவற்றை காப்பது சோலைக்காடுகளை காப்பதற்கு சமம் என்றும் நீலகிரியை சார்ந்த சூழல் இயலாளர் ஜனார்த்தனன் நஞ்சுண்டன் அவர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவில் நீலகிரி வரையாடுகளை பற்றி ஆய்வு செய்துள்ள ஷேலர் என்பவர் தன் அனுபவங்களை ஸ்டோன்ஸ் ஆஃப் சைலன்ஸ் என்ற புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார். அதில் அவர் வரையாடுகளை மேகம் போல கலைந்து செல்லும் ஆடுகள், மேகம் போல அலையும் ஆடுகள் என்று குறிப்பிட்டுள்ளார். இன்றைக்கு மேகம் போலவே இந்த ஆடுகள் காணாமல் போய்விடக்கூடிய அபாயத்தில் உள்ள ஒரு உயிரினமாகும். நீலகிரி வரையாடுகளை நாளை வரும் நமது சந்ததியினர் நமது மாநில விலங்கை கூட ஒளிப்படங்களில் மட்டுமே பார்க்கும் அவலம் வெகு தூரத்தில் இல்லை என்ற உண்மையைத்தான் நம்மால் ஜீரணிப்பது மிகவும் கடினமாயிருக்கிறது. இயற்கையின் கொடையாகிய இந்த ஆடுகளை நம் அலட்சியத்தாலும் நம் அறியாமையினாலும் நாசம் ஆக்கிவிடக்கூடாது என்பதற்காக அரசு எடுத்துள்ள நீலகிரி வரையாடு திட்டம் ஒரு போற்றப்பட வேண்டிய செயலாகும் என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.